யூதன் வருவதற்கு முன்பு பல நிறமக்கள் வாழ்ந்தாலும் நிறத்தால் ஏற்றத்தாழ்வு நிலவவில்லை, இல்லவே இல்லை. யூதர்களாகிய களப்பிரர் காலத்தில் தமிழ் சித்தர்கள் ஆயிரக்கணக்கில் படுகொலை செய்யப்பட்டனர். அதனால் சித்தர்கள் நடத்திய பொதுக்கல்வி முறை அழிந்து பிள்ளைகள் தங்களின் பெற்றோர்களிடமே தொழிற்கல்வி கற்க நேர்ந்ததால் செய்தொழில் அனைத்தும் கடந்த 1500 ஆண்டுகளாக குடும்பத் தொழில்களாக மாறின. இதனால் தொழில் சார்ந்த பண்பாடுகள் இறுக்கம் பெற்றன. இதனால் ஒரே தொழிலில் ஈடுபட்ட குடும்பங்களுக்குள்ளேயே மன உறவுகள் ஏற்பட வேண்டிய இன்றியமையாத தேவை ஏற்பட்டது. மாற்றுக் குலங்களில் பெண் எடுப்பது தொழிலுக்கோ பண்பாட்டிற்கோ ஒத்து வராமல் குடும்பங்கள் சீரழிந்தன. எனவே ஒரே குலத்திற்குள் நிகழும் அகமண உறவு முறை உண்டானது. இதனால் சாதிய அமைப்பு மேலும் இறுக்கம் பெற்றது. ஆனாலும் சாதிகளுக்குள் பகையோ பிறப்பு வழி ஏற்றத்தாழ்வோ இருந்ததில்லை.